அடி என்ற அடி தான் பெரிய அடி. ஆமாம், விளையாட்டுனா விளையாட்டு தான், பயங்கர விளையாட்டு. இதுதான் வந்து இந்த பாடின்னு சொல்லுவாங்க. சின்ன இந்த மீன் எல்லாமே பிடிச்சி கொண்டு வந்துட்டு சின்ன சின்னதாக கருவாடெல்லாம் போடுவாங்க. அவங்களுடைய கடைகள் பாருங்க, கருவாட்டு கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் நீட்டுக்கு அப்படியே நிறைய சின்ன சின்ன வாடிகள். எந்த ஹோட்டல் இங்கே கண்ணை பாருங்க.
ஓட்டு கனவா அவுட்டு போடாத அப்படியே விடு.
ஆ ஓ ஓட்டு கண்ணை பாருங்க, பெரிய கண்ணுங்க.
ஓட்டு கனவா
துடிக்க மீன் பாருங்க. இதான் அந்த மேகம் பண்ணி சாப்பிட வேற லெவலில் இருக்கு. கரவேலை மீனை பாருங்க, துடிக்குது மீன். அது பாஞ்சு பாஞ்சு ஓடுது, இங்கே பாஞ்சு பாஞ்சு ஓடுது வெளியில. கத்திரிக்காய் எவ்வளோ போகுது இன்றைக்கு?
கத்திரிக்காய் 100 ரூபா, கால் கிலோ 400 ரூபா.
400 ரூபா கிலோ. கொஞ்சம் பரவாயில்ல, குறைஞ்சிட்டு. பூசணிக்காய் எவ்வளோ போகுது?
பூசணிக்காய் 250 ரூபா.
250 ரூபா கிலோவா? மரவள்ளி கிழங்கு என்ன? மரவள்ளி கிழங்கு இந்த பூசணிக்காய் கீரை எவ்வளோ போகுது? கீரை வெட்டி தெரியுங்களா? துடிக்க துடிக்க மீன். ஆ இதில் வேணும் மீன், இதில் வேணும் பேச இன்றைக்கு.
காரால் கொண்டு போனா சொதுக்கி நல்லா இருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நான் இன்றைக்கு நிற்கிறேன் வற்றாப்பளை. நேற்றைய நாளில் ஒரு உதவி திட்டம் ஒன்று செஞ்சுட்டு வற்றாப்பளை தான் வந்து நின்றிருந்தோம். இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு நகரப்பகுதியை வந்து சுற்றி காட்ட போகிறேன். நகரப்பகுதியை வந்து சுற்றி காட்டுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முல்லைத்தீவு பொதுச்சந்தையம் வந்து உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். முழுக்க முழுக்க அந்த விஷயம்தான் இந்த காணொலியில் வந்து வரப்போகுது. யாரோ வந்து சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இன்றைக்கு முல்லைத்தீவை வந்து முழுக்க ஒருக்கா சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பொதுச்சந்தையில் இந்த மீன்களுடைய விலைகள், எங்களுடைய பழம் போன்ற மரக்கறிகளுடைய விலைகளையும் வந்து ஒருக்கா வடிவாக பார்ப்போம். நான் இப்போ இந்த வட்டாப்பளையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு, இங்கெல்லாம் முல்லைத்தீவு நாங்கள் போகணும். அப்போ நாங்கள் இதால் அப்படியே முல்லைத்தீவு பக்கம் இப்படியே போக போகிறோம். ஓகே, நாங்கள் இப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அறுவடை செய்யப்பட்ட நெல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முல்லைத்தீவு வீதிகளில் பாருங்க போட்டு இப்போ காய வைக்கிறதுக்காக கொண்டு வந்து பறிச்சு வைக்கணும் பாருங்க. எவ்வளோ நெல் மூட்டை கண்டு பாருங்க, பெரிய லொரியில எல்லாம் கொண்டு வந்து பறிச்சு கொண்டிருக்கீங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ மூட்டை கண்டு பாருங்க. ஆமாம்,
ஒரு ஏத்துறாங்க.
இது என்ன ஒரு நாளில் காய போடலாமா மாமா?
ஓ
ஓகே, இந்த பாருங்க முல்லைத்தீவு இந்த பகுதியில் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
ஒரு வயல் காணும்.
அந்த நகர பகுதிக்குள்ளே போகிறோம். ஒரு நாள்ல என்னமோ.
ஒரு நாளே காணும்.
ஆ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நந்தி கடல் எல்லாருக்குமே தெரியும்.
இந்த வயல் ஒரு நாள் காணும்.
ஆனால் கொஞ்சம் வத்தி போயிருக்குது. இதில் பாருங்க வற்றாப்பளை அம்மன் தெரியுது. அப்படி சூம் பண்ணி காட்டுற பாருங்க, வற்றாப்பளை கண்ணகி அம்மன் தெரியுது. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கால இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மாட்டு பட்டியா நிறைய மாடு நகரத்தில் 2000 3000 மாடு நிற்கும் போல.
இலாவத்த பக்கம்
இங்கே பாருங்க நெல்லெல்லாம் அறுவடை செய்த நிலங்கள் வந்து இப்போ தான் எல்லாம் வெட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு.
இதுதான் முல்லைத்தீவுக்கு போகிற பிரதான பாதை. எங்களை பாருங்க, நந்தி கடல் தெரியுது. அப்படி நல்லா சூமணி காட்டின பாருங்க, கடல் பரப்பு அப்படி தெரியுது. இதெல்லாம் கோயில் இருக்கு பாருங்க, வந்தா இருக்கு. வற்றாப்பளை கண்ணகியம்மன் கோயில் தெரியுது பாருங்க. ஓகே, இதில் பாருங்க, இதில் நல்ல காய போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் முன்னுக்கு ஏதாவது வைக்கணும் என்ன மாமா, தெரியுற மாதிரி வைக்கணும். முன்ன கொண்டு வைக்க அப்படியே போனால் வந்து யாராவது உலகி கலக்கி விட்டாலும் இல்லை. காயை போட்டுட்டு இங்கே வேறு இதில் இருக்கு போட்டுட்டு படுத்துருக்கணும் வாங்க. நல்ல காத்தடிக்குது. இங்கே பாருங்க, எரும மாடு நிற்குது. எரும மாடு என்ன கரெக்டாக அப்படியே திறந்து விட்டுருவாங்க என்ன?
இதோட தண்ணிக்கான கூடிய வாழ்க்கை.
எரும மாடு கூட தண்ணிக்கா நிற்க வேணா.
தண்ணி இல்லாட்டி தாங்க மாட்டேது.
பக்கம் தாங்க அது என்ன பாருங்க, எவ்வளோ எரும மாடு நிற்குது. ஆமாம், ஒன்றும் சொல்லல எரும மாடுண்டா. இந்த இடமெல்லாம் வந்து எப்படி இருந்த மாமா?
இவிடத்தை போயிட்டு அவடத்தை அந்த முடக்கில் இவிடத்தை போயிட்டு இதை சுற்றி கொண்டாடிச்சிருக்காங்க.
எதுல? ஆ ஆ ஓ ஓ ஓ அவ்வளோ போ ஆமி போயின்னு இருந்த அவ்வளோ.
அப்படியே சுற்றி அவன் போய் அங்கால அந்த ரோட்டு இருக்குல்ல, ரோட்டுக்கு அங்கால என்ன
ஓ ஆ இப்போ ஒன்றும் இல்லைண்ணே.
எல்லாம் அடிச்சு எல்லாம்
இப்போ எல்லாம் எல்லாம் அதிகமாக விட்டுட்டாங்க. ஒரு சில இடங்கள்லாம் நிற்கலாம். இதுக்கே இப்போ இதுக்கே சனத்தின காணி இருக்கோ
பழைய ஆமி கேம் இருக்கு. இதெல்லாம் இறந்துட்டாங்க,
இல்லை? இதெல்லாம் விட்டாச்சானே காணி.
எல்லாம் விட்டாச்சு.
ஓ, விடாமல் இருக்கோ காணி, விடாம எல்லாம் விட்டாங்க என்ன
இதுக்குள்ள எல்லாம் விட்டுட்டான், உள்ளத்தையெல்லாம் விட்டான். பழைய ஆமி கேம் மட்டும் இருக்கு. அப்படி கொஞ்சம் முந்தைய அப்படி சுத்தியில இருந்தோம்.
பழைய ஆமிக்க. ஆ இந்த பாருங்க, இதெல்லாம் அப்படி இருக்குது பாருங்க. சில தெற்கிலுவை சங்கம் இந்த பிரதேச சபை நினைக்கிறேன் என்ன இது இது அந்த வேலோ, அந்த வேலை வாய்ப்பு என்ன, இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை
இந்த தொழிற்பயிற்சி வேலை வாய்ப்பு ட்ரைனிங்
பள்ளிக்கூடமா இது? இது மாதிரி என்ன
எது தொழிற்பயிற்சி
வெதுப்பகம். வெதுப்பக துறைசார் தொழிற்பயிற்சி நிலையம்.
தொழிற்பயிற்சி
இங்கே பாருங்க, அவ்வளோ நிறைய பூக்கள்லாம் நிற்கிது, நல்லா இருக்கு. Wow, super. இது மேய்ஞ்சி கொண்டிருக்கிறேன் வாங்க.
இதெல்லாம் பழைய ஆரம்பிச்சாங்க.
இது இது இப்போ அவங்க வச்சுக்கான்.
ஆமாம், அது முடியாது. அது அவங்களுக்கு
இதெல்லாம் பாருங்க, இது பழைய ஆமி கேம்ப் இப்பவும் அப்படியே இருக்குது. முல்லைத்தீவு இந்த ஆமி கேம்ப் அப்படியே இருக்குது. சிலோப்போ இதில் பாருங்க, சிடி பஸ் எல்லாம் நிற்கிற இடம்.
இது பெஸ்ட்.
இதுவும் ஆமி கேம்ப் தான்.
199வது படைப்பிரிவு 191. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி இப்போ புதுசு புதுசாக பாருங்க, கட்டடங்கள்லாம் கட்டுறாங்க.
பழைய இதெல்லாம் பழைய கோட், பழைய கோட், பழைய கோட்.
டயர் கடை, சாப்பாடு கடை எல்லாம் கிடக்குதா? இது என்னது? கோட்ஸ். ஆ, பழைய கோட்ஸ்.
புதுசு அங்கால
புதுசு அங்கால போயிட்டு முல்லைத்தீவு பெட்ரோல் செட் எரிபொருள் நிரப்பு நிலையம், வலிகாமம் கல்வி வலயம்,
பழைய கல்வி
வலயக்கல்வி அலுவலகம் முல்லைத்தீவு. இதில் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, ஆத்தாக்கா பாடசாலை, முல்லைத்தீவு மகா வித்தியாலயம். இதுக்குள்ள போகிறது. இதில் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, உள்ளுக்குள்ள பெரிய பள்ளிக்கூடம் ஒன்று. நல்லா காற்று அடிக்குது, என்ன சரியான காற்றா கிடக்கு.
நல்லா ராசம்.
எல்லாமே வந்து வயல் நிலங்கள். ஆனால் அதுக்குள்ள எல்லாம் கூட காவலப்படியோ
ஒரு ஆண் அப்படியே கட்டப்பா அப்படியே செத்து கிடந்தோம்.
ஆமியோ சரி.
இந்த பீடி ஃபுல்லாக கிடந்தோம்.
இதெல்லாம் பாருங்க, இல்லை ஒரே ஒரே நெட்டு தானே அப்படியே. இங்கே இந்தியாவில் இதில் தானே வட்டுவால் போகிறேன். வட்டுவால் குடி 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 போகிற பாதை. இதுக்குள்ள உள்ளுக்கு போயிடலாம். இதுக்குள்ள இதுக்குள்ளுக்கு இதான் முல்லைத்தீவு பஸ் தரிப்பிடம் பாருங்க.
எங்க இதுக்கு இதுக்கு
இப்போ புதுசாக வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க முல்லைத்தீவு பஸ் தரிப்பிடம், பேருந்து நிலையம் முல்லைத்தீவு. பாருங்க, புதுசாக பெருசாக கட்டுறாங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு. பக்கத்துலேயே பாருங்க முல்லைத்தீவு பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ பஸ் தரிப்பிடம் கட்டுறதால வெளியெல்லாம் இந்த இடங்கள்லாம் வந்து பஸ் எல்லாம் விடுவாங்க. இதான் பஸ் ஸ்டாண்ட் இப்போதைக்கு. இங்கால பிரதேச சபையெல்லாம் இருக்குது. இதான் முல்லைத்தீவு ரவுண்டா போட் சுற்றுவட்ட பாதை.
கடற்கரை பக்கம் போறதோ
ஒரு ரவுண்டா போடு, ரவுண்டா அடி, ஒரு ரவுண்ட் அடி, ஒரு ரவுண்ட் அடி பாருங்க.
கடற்கரை
இங்கெல்லாம் பிரதேச சபை இருக்குது பாருங்க, பிரதேச சபை முல்லைத்தீவு. ஓகே, இந்த பகுதியில் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த நகர பகுதி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மதிய வேலை நகை கடைகள், ஃபர்னிச்சர் கடைகள், பேங்க்ஸ், ஃபினான்ஸ் எல்லாமே இருக்குது இந்த பக்கங்களில். இங்கெல்லாம் பாருங்க, நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது இந்த பக்கம் பாருங்க. நிறைய உடுப்பு கடைகள், ஃபேன்சி கடைகள். நேராக போய் வருது. உடுப்பு கடைகள் நிறைய இருக்குது. இங்கே எல்பி ஃபினான்ஸ், என்எஸ்பி எல்லாம் வந்துட்டு என்ன சில ஆண் எல்லாம் வந்துட்டு என்ன சிங்கர் இருக்குது, எல்லாம் இருக்குது. இங்கே சின்ன சின்னதாக ஹார்ட்வேர், ஃபுட் சிட்டியும் இருக்குது. என்ன கார்கில்ஸ் ஃபுட் சிட்டியும் இருக்குது. இதில் இல்லை பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் வந்துட்டு என்ன பிரிட்டிஷ் பெருசாக வந்துட்டு.
ஃபுல்லாக உள்ளது பழைய பழச உடனே
ஆமாம்மா, ஆ நிறைய கல்டம் வந்துடுது. என்னடா வீடு ரொம்ப பெரிய வீடு உண்டு, நல்ல பெரிய வீடு. என்ன சும்மா சொல்லக்கூடாது. முதல்ல இருந்த விட இப்போ வேற சண்டை நடந்த இடமா இருக்குன்னு
பழைய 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 முஸ்லீம்காரன்
இல்லை, இதெல்லாம் சண்டை நடந்த இடமா இருக்கு பார்க்க.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்பெல்லாம்
அப்போ அஞ்சு எவ்வளோ பில்டிங் எல்லாம் வந்து வந்துருக்கணும் வேறு.
கடை வாடகைக்கு விடுறாங்க.
ஆனால் செம்ம காத்துன்னு இந்த சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க, பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது.
இதெல்லாம் சுனாமி வந்த தெரியுமா?
ஏ
இதெல்லாம் மூடி ஒன்றும் இல்லாம போகுது.
சுனாமி வந்த இடையிலுமே இல்லாம போனது.
ஆமா, இந்த பனையளவுக்கு அந்த தண்ணி இதே வந்து அடிக்கணும் அங்கே ஒதுக்கிட்டு
பண்ணையளவு. ஆமாம், உதயநகர், ஆதவன் நகர் அந்த பகுதியில் போகிற. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோம்.
தீர்த்த கடை.
பாருங்க, நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்துட்டோம். பயங்கர காத்தடிக்குது பாருங்க. இதுல நல்ல பெரிய ஊரண்டு வருது. யார் கட்டின முடியல, விளையாண்டு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கடற்கரை இது மாடு, இதான் மாடல். அந்த வளைச்சி வளைச்சி கட்டுவாங்க. வா வா, சுலபு சுலபு, உருட்டு உருட்டு. பாருங்க, இப்போ இதுதான் கடற்பரப்பு. நிறைய பேர் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வலையெல்லாம் ஒதுக்கி நிற்கிறாங்க.
அதெல்லாம்
இங்கே ஒரு சின்ன சின்னதாக பாருங்க, சேர்ச் எல்லாம் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இதுதான் வந்து இந்த பாடின்னு சொல்லுவாங்க. சின்ன இந்த மீன் எல்லாமே பிடிச்சி கொண்டு வந்துட்டு சின்ன சின்னதாக கருவாடெல்லாம் போடுவாங்க. அவங்களுடைய கடைகள் பாருங்க, கருவாட்டு கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் நீட்டுக்கு அப்படியே நிறைய சின்ன சின்ன வாடிகள் அப்படியே இருக்கும். பாருங்க, இதில் நிறைய கருவாடு இருக்குது. ஏன் மலையை ஓடலாமே நான் இஞ்சால
அதான் பரவாயில்ல.
ஏதோ இங்கே பாருங்க. நிறைய டீ கடைகள் இருக்கு. என்ன பிள்ளைங்க கடை இது பாருங்க, நிறைய கூலர் எல்லாம் நிற்கிது பாருங்க.
அவ்வளோ நல்ல
இதில் கடற்பரப்புலேயே அவங்களோட இது பாருங்க, எவ்வளோ ரெஜுவம், இங்கே எவ்வளோ ரெஜுவம் எல்லாம் இருக்குன்னு பாருங்க.
கொழம்பு கொழம்பு போறாடாப்பா.
கொழும்பு போகிறது என்ன?
கரவலை இழுக்கிறாங்கடா.
இதுதான் முல்லைத்தீவு.
டேய் கரவலை இழுக்கிறான்.
கரவலை இருக்கு. அப்பா என்ன கிட்ட வந்து கிட்ட வந்து. ஓகே, இப்போ கரவலை இழுக்கிறாங்க முல்லைத்தீவு கடற்கரையில். அதே மாதிரிக்கா பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, ரோட்லேயே கருவாடெல்லாம் காய போட்டிருக்காங்க. முல்லைத்தீவு கடற்கரை. இப்போ ஆட்கள் வந்து விற்கிறதுக்கெல்லாம் அந்த சின்ன சின்னதாக அதில் எல்லாம் வந்து கட்டிக்காங்க பாருங்க.
இதான் பீச் அடி. பீச் பீச்
பீச் பெரிய வளைவு ஒன்று கட்டுறாங்க. என்ன கரைத்துறை பெற்று பிரதேச சபையா?
ஆ உடனே பீச் அடி. பீச்
ஓகே, நாங்கள் கிட்ட வந்து கரவலை இழுத்து முடிஞ்சது போல. என்ன
கொஞ்சம் மாதிரி கிடக்குது.
இல்லை பாருங்க, இவ்வளோ சின்ன சின்ன பனைமரம் எல்லாம் நிற்கிட்டு பாருங்க. இவ்வளோ அவ்வளோ வடிவாக இருக்குது பார்க்க. அப்படியே உள்ளுக்கடு.
கரவலை
ஓகே, இப்போ கரவலை மீன் வந்து பிடிச்சிட்டு வந்து ஒதுக்கி கொண்டு நிற்கிறாங்க. மீன் என்ன மாதிரி மீன்கள் வந்துருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதில் நாங்கள் வர டைமுக்கு நல்ல கணக்காக இருக்குண்ணே,
கல்முறை கலட் வெயில் என்ன
பரவாயில்ல.
இதில் கொள்ளிட்டு வா.
ஓகே, கரவலை மீன் பிடிச்சிட்டு இப்போ வந்துட்டு இருக்காங்க. நல்லா துடிக்க துடிக்க மீனெல்லாம் நிற்கிது.
அப்பா நடக்கவே இல்லை கிடக்கு. நல்ல காத்தடிக்குது, இனிமேல் இந்த காத்தடிக்குது இன்றைக்கு. இதை பாருங்க எவ்வளோ பறவைகள் நிற்குதுன்னு. இல்லை பாருங்க, துடிக்க துடிக்க மீன் வந்திருக்குது. ஐயோ அப்படியே துடிக்குது எல்லாம். இங்கே பாருங்க, கண்ணாடி பாரு,
என்ன அதல்ல
இது பாரு,
காரல் கொண்டு போமா.
நல்ல வெயிலுக்கெல்லாம் வந்துக்கிறோம் நாங்களும். இங்கே பாருங்க, கரவேலை மீனை பாருங்க, துடிக்குது மீன். இந்த குட்டி குட்டி மீனெல்லாம் அப்படியே அப்படியே கிடந்து துடிக்குது அப்படியே.
சின்ன காரல் தான், காரெல்லாம் சின்ன காரல் தான்.
ஆ அது பாஞ்சு பாஞ்சு ஓடுது, இங்கே பாஞ்சு பாஞ்சு ஓடுது வெளியில். இங்கே பாருங்க, இதை திடீர்னு வந்த வெண்டைக்கு துடிக்க துடிக்க மீன். ஆ இதில் வேணும் மீன், இதில் வேணும் பேச.
காரல் கொண்டு போனா சொதுக்கி நல்லா இருக்கு.
இன்றைக்கு கறியை இதிலே வச்சிருவோம், செம்மையாக இருக்கு.
சின்ன காரெல்லாம் அக்காட்ட கொடுக்கும்.
இங்கே பாருங்க, வலையெல்லாம் இஞ்சால இருக்குது.
பேக்கு வேணும்.
இந்த வலைக்குள்ள எல்லாம் பாருங்க எவ்வளோ மீன் இருக்கு அந்த இடைக்குள்ள. இந்த வலைக்குள்ள எல்லாம் இவ்வளோ நிறைய மீன் இருக்குது.
அடே சொப்பிங் காத்துங்கட்டே
பெரிய வலை அப்படி இதிலே போட்டு விட்டுருக்காங்க. இப்போ தான் இழுத்து முடிச்சிருக்காங்க. நாங்களும் கணக்காக வரோம். இல்லை அண்டைக்கு நாங்கள் காட்டின மாதிரி இல்லை பாருங்க, எவ்வளோ பறவைகள் நிற்கிறது பாருங்க, வெளிநாட்டு பறவைகள்.
ஒன்று கேட்டு
என்ன அது? என்ன கனவா இது? ஓடு கனவா?
ஓட்டு கணவன்.
ஓடு தானே, பெரிய கனவா.
ம் ஓட்டு கணவன் அவுட்டு போகிற அதை அப்படியே விடுவது.
எந்த ஹோட்டல் இங்கே கண்ணை பாருங்க. ஆ ஓ ஓட்டு கனவா, பெரிய கண்ணுங்க.
ஓட்டு கணவன்
கலரை பார்த்தீங்க, நல்ல கலரா, ப்ரௌன் கலர், நல்ல டார்க் ப்ரௌன், நல்லா இருக்கு, வடியா இருக்கு. இந்தியாவில் வேறு பேர். ஆமாம், இவர் சைஸை பேர், பெரிய வித்திய சைஸ். நான் 3-4 கிலோ கிட்ட வரும். ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி துடிக்கிறது வேறு.
காரை பெரிய காரை பரவாக்கா பாறை சி அடிக்குது முடியாது.
உடனே உடனே மீன் துடிக்க துடிக்க மீன் பாருங்க. தான் அந்த மேகம் பண்ணி சாப்பிட வேற லெவலில் இருக்கும்.
மாலுக்கு
வால் குத்துமென இங்கே பாருங்க, கணவன் வந்து உயிரோடு இருக்குது. நல்ல பெரிய கண்ணாடி பேர இப்போ தான் தூக்கி போட்டது. அடிக்கிற அடி எந்த கடவுள் அடி, என்ன பெரிய அடி, பே அடி. ஐயோ ஐயோ, ஆமாட்டா நல்ல பெரிய சாப்பிட்ருக்கு இங்கே. அடி என்ற அடி தான் பெரிய அடி. ஆமா விளையாட்டுனா விளையாட்டு தான், பயங்கர விளையாட்டு. ஐயையோ பாருங்க கரவலை அந்த மீனை வந்து பாருங்க, இவ்வளோ பேர் வந்து வேண்டாம் துடிக்க துடிக்க மீன், உயிர் மீன் நிறைய பேர் வேண்ட வந்தீங்க பாருங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் 11 மணி ஆகுது.
500 ரூபா கும்பலா.
மீன் சும்மா துடி துடின்னு துடிக்குது.
500 ரூபா தான்.
துடிக்க கீழே விழுந்தா நிறைய பேர் கீழே விழுந்துட்டேன்.
500 ரூபாய்க்கு.
நாங்களும் வேண்ட போகிறோம் கும்பலாவில் 500 ரூபாய்க்கு வேண்டு. இதான் நாங்கள் பண்ணுற மீன். எவ்வளோ 500 ரூபாய் பண்ணுற பொட்டிக்கு சாப்பிட சும்மா அந்த மாதிரி உடன் மீன் அந்த மாதிரி தான் இருக்கு.
Thank you.
சரி வெளிக்கிடுவோம்பா, அப்படியே சந்தையம் பார்த்துட்டு அப்படியே போ.
500 ரூபா ரெண்டு தான் தருவாங்க.
ஓகே நாங்களும் என்ன எங்க சந்தைக்கோ?
சரி, அங்கே 500 ரூபா ரெண்டு தான் தருவாங்க. சந்தை
எதுனா 4 500 ரூபாய்க்கு 4 மீன் கும்பலா மீன் வேண்டிங்க.
4
இன்றைக்கு பொரிச்சு சாப்பிட போகிறோம். சும்மா வேற லெவலில் இருக்கும்.
உட்டன் உட்டன்.
இன்றைக்கு நிறைய மீன் வந்து எல்லாம் அப்படியே துடிக்க துடிக்க துடிச்சுன்னு இருக்கும். அப்படியே அடி என்ற அடி அடிக்கிற அடியில இந்த ரத்தம் இதெல்லாம் சேர்த்துல எல்லாம் இங்கே உடம்புல எல்லாம் பாடுது ஃபுல்லாக. ஓகே நாங்கள் இப்போ கடற்பரப்பையும் பார்த்துட்டு அப்படியே கரவலையில் மீன் பிடிச்சாங்க, அதையும் வாங்கி கொண்டு இப்போ சந்தைக்கு போகிறோம். பொதுச்சந்தை இந்த பாருங்க, இந்த இடமெல்லாம் சுனாமி வரைக்கும் எல்லாம் பாதிக்கப்பட்ட நிறைய இடம். சுனாமி நினைவாலயம் பாருங்க, இதான் சுனாமி நினைவாலயம் அதில் கிடக்குதுல. அப்படி நாங்கள் சந்தை பகுதியை அப்படியே பார்ப்போம். அப்படி என்ன மாதிரி விலை நிலவரங்கள் போகுது சந்தையில் அதையும் பார்த்து கொண்டு உங்களுக்கு நிறைய இடத்துல செல்லடி போட்டு இப்போ வந்து கட்டுறாலும் அப்படியே என்ன இங்கே என்ன இங்கே பாருங்க, நிறைய நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனி, ஹோப் சிட்டி எல்லாம் வந்துடுது. இருந்தாலும் அந்த பழைய ஒரு சில கட்டிடங்கள் எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. வினோ புத்தக சாலை ஓகே இங்கே இருக்குது. இதுதான் வந்து புதுச்சந்தை பகுதி முல்லைத்தீவு. இப்போ இதை நாங்கள் உள்ளுக்குள்ளே பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. என்ன இதுக்கு கொண்டு வந்து பாட்டுறேன் என்ன இருக்குல்ல.
பாப்பா
அப்போ இதுதான் முல்லைத்தீவு பொதுச்சந்தை பகுதி. இப்போ இதெல்லாம் நாங்கள் போகணும். அதில் அரவாசி போட்டையும் காண, இதில் இங்கே பாருங்க முள் அவ்வளோதான் கிடக்கு, அதில் அறவையும் காணல. இதுதான் உள் நுழைகிற பகுதி. ஒரு சின்ன சந்தைன்னு நினைக்கிறேன். பாருங்க பெருசாக ஆட்கள் இல்லை, ஒரு அளவாக தான் ஆட்கள். பாருங்க இல்லை மரக்கறி கடைகள் எல்லாம் இருக்குது.
முன்னுக்கே இந்த பழங்கடைகள் கொய்யான்னு சொல்லி எல்லாமே இதில் இருக்குது நிறைய. இங்கே வாழைப்பழ கடைகள்லாம் இருக்குது பாருங்க. இங்காலையும் வாழைப்பழ கடைகள் அதிகமாக இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக வியாபாரம் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பாருங்க, இங்கால நிறைய அம்மம்மாக்கள்லாம் இருந்து வியாபாரம் செய்யலாம். இங்கால இங்கே இந்த வெத்திலை கடையை, வெத்திலை கடையிலையும் பெண்கள்லாம். என்ன மாதிரியம்மா வெளியில் போகுது? கத்திரிக்காய் எவ்வளோ போகுது இன்றைக்கு?
கத்திரிக்காய் 100 ரூபா, கால் கிலோ 400 ரூபா.
400 ரூபா கிலோ. கொஞ்சம் பரவாயில்ல, குறைஞ்சிட்டு.
குறைஞ்சி.
பூசணிக்காய் எவ்வளோ போகுது?
பூசணிக்காய் 250 ரூபா கிலோ.
250 ரூபா கிலோவா? 200, 250. தக்காளி
தக்காளி 70 ரூபா, 250 ரூபா கிலோ.
250 ரூபா. கோவா
கோவா 400 ரூபா.
400 ரூபா கிலோ. கேரட்டு ரெண்டைக்கு கிலோ எவ்வளோ? கேரட்டு
கேரட்டு கால் கிலோ 200 ரூபா.
கால் கிலோ 200 ரூபாண்டா 800, 1000 வித்தது குறைஞ்சிட்டேனே. இது பாவக்காய்
பாவக்காய் 200, வெங்காயம் 240.
200 ரூபா. ரைட். மரவள்ளி கிழங்கு என்ன? மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிழங்கு 250.
250 ரூபா. இது அது அப்படியா இருக்கு? 200, 250. இந்த பூசணிக்காய் இது இனிப்பல்ல என்ன? எவ்வளோ இது? 350 ரூபா. பாருங்க. கீரை எவ்வளோ போகுது? கீரை
கீரை 120.
120 ரூபா. 120, 150 இந்த விலைகள்லாம் போகுது அதிகமாக.
உடைச்சு போடுறேன் மந்த தேசிய.
புடலங்க
புடலங்காய் 450.
450 ரூபா. பச்சை மிளகா விலையை வைப்போம்
1500.
1500. இந்த கடவுளே. இங்கே பாருங்க, இங்கே அப்படியே குட்டி குட்டியாக ஒரு சின்ன சந்தை தான். அதிகமாக பெண்கள் அதிகமாக வியாபாரங்கள் செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் சந்தையும் சின்னதாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு 5-6 பேர் தான் விற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு ஆள் தான் இதில் விற்கிற ஒரு ஆள் தான்.
தம்பி மீன் கிடாக்கு இந்த பாருங்க எப்படி மீன் கதவுல மீன் துடிக்குது.
என்ன மீன்லாம் முடிஞ்சுதா? துடிக்குது. எங்க ஒரு துடிக்கல
ஓ அந்த பேர சாதம் ஆட்டும் சைட்டால ஆட்டு பாத்தீங்களா?
வாட்டுமா?
பாத்தி ஆட்டு.
இங்கால கோழி இறைச்சி கடை, மாட்டு இறைச்சி. மாடு இருக்கா? இருக்கா மாடு? என்னமே கோழி இறைச்சி எவ்வளோ? எவ்வளோ கிலோ?
1200.
1200 ரூபா. ப்ரோயிலரா? ப்ரோயிலர். இங்கே மாட்டு இறைச்சி எவ்வளோ? ஒரு 1000 ரூபாய்க்கு? 1000 ரூபாய்க்கு வேணும். தனி இறைச்சி 2000மா? எலும்பு இறைச்சி 1800, ஈரல் 2400. வெட்டி தருவீங்களா? வெட்டி தான்.
வெட்டி தர மாட்டேன்.
ஏன்
ஒற்றரை நல்லா வெட்டி தான். அரை கிலோ, அரை கிலோ வெட்டி தான். சும்மா ஒரு ஆள் வாங்க சொல்கிறா அங்கே அங்கே இருக்கும். அல்ல நீங்கள் நல்லா சொன்ன நான் மட்டும் போயிட்டு மட்டும் நீங்கள் தான் அரை கிலோ.
தனி ரஜ்ஜியம் போடு.
என்னய்யா?
தனி ரஜ்ஜியம்.
ஓ சனி 1000 ரூபாய்க்கா?
ஓகே, இவ்வளோதான் சந்தை போதி. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மீன், ஒரு கோழிக்கடை, ஒரு மாட்டிறைச்சி கடை, ஒரு மீன் சந்தை, அது இவ்வளோதான். ஆனால் என்ன மாதிரி வெத்தலை பாக்கு போகுது இன்றைக்கு? வெத்தலை என்ன விலை? 7 ரூபா. பாருங்க, அதிகமாக இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்னால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் கையில் இழந்து காலில் இழந்து அதிகமாக இங்காலையும் பாருங்க, இங்காலையும் ஒரு சின்னதாக இருக்கு. பெருசாக இல்லை, ஒரு சில ஒன்று ரெண்டு கடைகள்லாம் இதுக்குள்ள அப்படி இருக்குது. யார் ரவடி அடிக்குது? இங்கே பாருங்க, இவ்வளோதான் சந்தை போது, இவ்வளோதான், பெரிய அளவில் இல்லை. ஓகே, பார்த்துருப்பீங்க இன்றைக்கு முல்லைத்தீவு உங்களுக்கு நகரப்பகுதியை அப்படியே சுற்றி காட்டி கொண்டு அப்படியே இந்த மீன் சந்தை பகுதியும் பார்த்துருப்பீங்க. பெரிய அளவில் இல்லை மீன் சந்தைகள் வந்து இதுக்குள்ள வந்து ஒரு ஆள் தான் வந்து மீன் விற்கிறார், அதுவும் குறைவாக தான் இருக்குது. ஒரு மாட்டிறைச்சி கடை, ஒரு கோழி இறைச்சி கடை, அவ்வளோதான். பெரிய அளவில் வந்து இந்த பக்கங்கள் இல்லை. ஆனால் அதிகமாக வந்து இந்த போர்னால் பாதிக்கப்பட்டார்கள், அதிகமாக கணவனை இழந்தார்கள், பெண்கள்லாம் அதிகமாக வியாபாரம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் ஒரு அளவான ஒரு சின்ன சந்தை தான். மக்களும் வந்து அவ்வளோ ஆக ஓகோண்டு இல்லை, ஒரு அளவான மக்கள் அளவளவாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு முல்லைத்தீவு அந்த கடற்கரை பக்கமாக போய்க்கல அந்த கரவலை மீன் அதையும் பார்த்துருப்பீங்க. ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் முதல்ல யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்போம். Okay, bye.